Welcome to Akshayam channel. நம்ம அக்ஷய் சேனலில் பார்க்க போகிறது கோதுமை ரெசிபி. ஈஸியாக செய்யலாம். எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம செய்ய போகிறது கோதுமை ரெசிபி. நல்லா டேஸ்டியாக இருக்கும், நல்லா ஈஸியாக செய்யலாம். குறைஞ்ச பொருளை வச்சே செய்யலாம். டக்குன்னு ஈவினிங் நேரத்தில் குழந்தைங்கள்லாம் டயர்டாக ஆகி வருவாங்க, டக்குன்னு செஞ்சு கொடுத்துடலாம். இது ஒரு கப் கோதுமை மாவு, அதுக்கு தேவைக்கேற்ப சால்ட்டு, கொஞ்சோண்டு பச்சை தண்ணி, நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணிப்போம். நல்லா சப்பாத்தி மாவு பச பதத்தில் பிசைஞ்சு வைப்போம். நல்லா பெ கெட்டியாக பிசைஞ்சாச்சு. இது மேலே ஒரு ஸ்பூன் ஆயில் ஊற்றிப்போம். சமையல் ஆயில் ஊற்றிக்கலாம் எது வேணாலும். அப்படியே தடவி ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். ஒரு தட்டை போட்டு மூடி வச்சிடும், பிளேட்டை போட்டு அரை மணி நேரம் கழித்து எடுத்துப்போம். கட் பண்ணி வச்சுக்கிறோம். ஒரு வெங்காயம் நைஸாக கட் பண்ணி வச்சுக்கிறோம். முட் கோஸு பொடியாக பூ மாதிரி துருவி வச்சுக்கிறோம். ஒரு பச்சை மிளகாலாம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிறோம். வெங்காயம், கோஸ், பச்சை மிளகா, ஒரு கால் ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு கால் ஸ்பூன் சால்ட்டு, புதினா ஒரு அஞ்சாறு இலை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் இல்லை ஆப்ஷன் தான், நீங்கள் மல்லித்தழை வேணாலும் போட்டுக்கலாம். இது கொஞ்சம் வாசமாக கமகமன்னு இருக்குன்றதுக்காக போட்டிருக்கேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இது வதக்காமல் செய்கிறதுனால டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். எலுமிச்சம்பழ சாறு கொஞ்சோண்டு சேர்த்துப்போம். இதில் புளிப்பு தன்மைக்காக நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம்.
அரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நம்ம சப் சப்பாத்தி மாவு எடுத்து நைஸாக திரட்டிட்டு வந்துடுவோம். அரை மணி நேரத்துக்கு மேலே வச்சு நல்லா ஊறிட்டு சின்ன சின்னதாக உருட்டுவோம் பாலாக. இது கிரானைட் கல் தான், அதனால் இதிலே தட்டிப்போம். நல்லா நைஸ் லேயராக இருக்கணும், அப்போ தான் நல்லா மொர மொரன்னு வரும். நல்லா மெல்லிசாக தட்டிட்டோம் இந்த அளவுக்கு, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம கலந்து வச்சுருக்கிற மசாலா எல்லாம் போட்டுருவோம். நல்லா ஈவினிங் நேரத்தில் சாப்பிட நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். பசங்களுக்கு கொடுக்கறதுக்கும் இதை டக்குன்னு செஞ்சிடலாம். இப்படியே சுருட்டி எடுத்துருவோம், மடித்து விட்ருவோம். அப்படி பப்ஸ் மாடலில் மடித்து விட்டோம். இதேமாரி ஒன்று ஒன்றா எடுத்து செஞ்சு வைப்போம். தயார் பண்ணிட்டோம். இப்போ அப்படியே ஸ்டவ் பற்ற வச்சுருவோம். பேன் வச்சுக்கிறோம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிப்போம். ரெண்டு அல்லது மூணு ஆயில் சூடாகட்டும். ஒன்று ஒன்றா போட்டு எடுப்போம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு சும்மா திருப்பி திருப்பி விடுவோம். நல்லா சவக்கட்டும். இன்னும் சவக்கலை, பரட்டி விட்டு பார்ப்போம். நல்லா சவந்திருக்கு, கிறிஸ்டியாக இருக்குது.
திருப்பி விட்டாச்சு. ஆல் வியூவர்ஸ்க்கும் தேங்க்ஸ்மா. சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நேயருக்கும் நன்றிம்மா. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் காட்டும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபுல் வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். நல்லா கிறிஸ்டியாக நல்லா சா நல்லா மொர மொரன்னு இருக்கும், பப்ஸ் மாதிரி. நல்லா டேஸ்டியாக ஈஸியாக செஞ்சிடலாம். எல்லாருக்கும் பிடிக்கும், சில்ட்ரன்ஸ்க்கு முக்கியமாக பிடிக்கும். நீங்கள் சீஸ் கூட வச்சு செய்யலாம் இதுலேயே, இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஷார்ட்டாக செய்யணும்னா இதுமாரி செஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you for Akshayam channel. ரசித்து ருசிப்போம்.